All_pass_channel viewers அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு படிவம் உங்கள் கையில் வந்து கிடச்சிருக்கும். எல்லாருமே அதை வாங்கி வச்சுட்டு எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் இப்போ கரண்ட்டில் இருக்க ஓட்டர் ஐடியிலேருந்து அவங்களே பிரிண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. அதில் மெயினாக பார்த்தோம்னா உங்களுடைய புகைப்படமும் இருக்குது. உங்கள் புகைப்படம் தெளிவாக இருந்தால் நீங்கள் புகைப்படம் ஒட்ட வேணாம். சப்போஸ் புகைப்படம் தெளிவாக இல்லை அப்படின்னா இப்போ தற்போதைய புகைப்படம் என்ன இருக்கோ அதை ஒட்டிடுங்க அதில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களை பிறந்த தேதி தான் கேட்டிருக்காங்க. அது என்ன ஆர்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேட், அப்புறம் மந்த்து, அப்புறம் இயர் கேட்டு ஸோ போட்டு ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதார் எண் விருப்பத் தேர்வுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இருந்தாலும் ஃபில் பண்ணிவிடுங்க. ஆதார் எண் தான் எல்லா இடத்துலையுமே கேட்குறது மெயினாக. அதனால் ஆதார் எண்ணை ஃபில் பண்ணுங்கள். கைபேசி எண் கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்டில் இருக்கிற உங்களுடைய செல்ஃபோன் நம்பர் அது எப்பவுமே மாறாத பார்த்துங்க கடைசி வரை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தந்தையின் இல்லைன்னா பாதுகாவலரின் பெயர் கொடுத்துருக்காங்க. தந்தையின் பெயரை எழுதுங்க. அடுத்தது தந்தையின் பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் கேட்குறாங்க. புகைப்பட அடையாள அட்டை எண் எழுதிருங்க. இப்போ கரண்ட்டில் இருக்க அடையாள அட்டை எண் எழுதுங்க. சப்போஸ் உங்கள் தந்தை தவறி இருந்தால் இல்லை இறந்திருந்தால் அந்த இடத்துல என்ன எழுதுறீங்கன்னா தந்தை உயிருடன் இல்லை அப்படின்னு எழுதுங்க. உயிருடன் இல்லைன்னு மட்டுமே எழுதுங்க. ஓகேங்களா? அடுத்தது அம்மாவோட பேர் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிவிடுங்க. அதுலேயும் அவங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்க நம்பர் எழுதுங்க. சப்போஸ் அம்மா இல்லைனாலும் உயிருடன் இல்லைன்றதை எழுதிருங்க. அப்புறம் திருமணம் ஆகியிருந்தால் திருமணமானவருடைய துணைவியார் பெயரை எழுதுருங்க. ஓகேங்களா? அடுத்தது திருமணம் ஆகலைன்னா ஆகவில்லை அப்படின்னு அங்கே எழுதுங்க. துணைவியார் இடத்துல எழுதுங்க. அடுத்தது அவங்களுடைய அடையாள அட்டை எண் இப்போ கரண்ட்டில் இருக்கிற நம்பரை எழுதுங்க. அடுத்த காலம் பார்த்தீங்கன்னா 2002இல் நீங்கள் வாக்களித்திருந்திருந்தால் உங்களுக்கு 18 வயசு பூர்த்தி அடைந்து அப்போ நீங்கள் 2002இல் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அவர்களுடைய விவரங்களை இந்த லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு காலம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய எல்லா இதுவும் மேலே ஃபில் பண்ணியிருப்பீங்க. அடுத்து லெஃப்டில் இருக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவது ஒரு காலம், அதில் நீங்கள் வாக்காளரின் பெயர் இங்கே தான் உங்களுடைய பெயரை நீங்கள் எழுத வேண்டும். அதுக்கு மேலே வரை அப்பா அம்மா பேர் துணைவியார் பேரெலாம் கேட்டாங்க. அப்போ இந்த இடத்துல உங்களுடைய பெயரை தெளிவாக எழுதுங்க. கூடவே தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதும்போது கேப்ஸில் எழுதுங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக ஏதாவது டைப் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்தது வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், உங்களுடைய 2002இல் நீங்கள் அட்டை வச்சுருப்பீங்க, எல்லோரும் சேஃபாக தான் வச்சுருப்பீங்க ஓரளவுக்கு. கிடைக்காதவங்க இருப்பின் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இருந்ததுன்னா அழகாக அதை பார்த்து எழுதுருங்க. அடுத்தது உறவினரின் பெயர், உங்கள் உறவினரின் பெயர் எழுதுங்க. அப்போ இருந்தது கரண்ட்டில் உங்கள் அப்பாவோட பேரோ அம்மாவோட பேரோ எழுதி அவங்க என்ன உறவு முறை உங்களுக்கு வருது, தந்தை தாய், அதை எழுதுங்க. மாவட்டம் உங்கள் சொந்த மாவட்டம் எழுதுங்க. மாநிலம் தமிழ்நாடு தான், எல்லோரும் ஒரே மாதிரி தான் எழுத போகிறோம். சட்டமன்ற தொகுதியின் பெயர், நீங்கள் எந்த இடத்துல உங்களுடைய தொகுதி இருக்கோ அதை எழுதிங்க. கீழே சட்டமன்ற தொகுதியின் எண் பெயர் கேட்டிருக்காங்க. அப்போ 2002இல் உங்கள் கார்டுலேயே இருக்கும், பேக்கில் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியில் அந்த சட்டமன்ற தொகுதியினுடைய எண் பெயர் எழுதுங்க.
உங்கள் அதை ஊரோட பேர் எழுதுங்க. பாகம் என்ன அதில் இருக்கிறதே எழுதுங்க. வரிசை என்னது. இது ஃபுல்லாகவே இந்த காலம் ஃபுல்லாக 2002இல் ஓட்டு போட்டவங்களுடைய லிஸ்ட்டை கேட்குறாங்க. அப்புறம் 2002இல் போடலை, நாங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து ஓட்டர் ஐடி வாங்கினோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஓட்டு போடவே ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காலத்தை லெஃப்ட் சைடு இருக்க காலம் ஃபில் பண்ணாதீங்க. அவங்க எதை பண்ணுறீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், அந்த சைடு தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா பெயர், அந்த இடத்துல வந்து உங்கள் அப்பாவோட பேர் எழுதுங்க. வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின்னா அப்பாவுடைய எண், அப்போ 2002இல் இருக்குது இல்லைங்களா, அதை எழுதுங்க. உறவினரின் பெயர், உங்கள் தாத்தாவோட பேர் எழுதுங்க. உறவு முறை எழுதுங்க. ஓகேங்களா? மாவட்டம் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டமோ அதை எழுதுங்க. மாநிலம் தமிழ்நாடு தான். இதில் சட்டமன்ற தொகுதி, நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியோ அதை எழுதுங்க. அப்புறம் சட்டமன்ற தொகுதியின் எண் அந்த கார்டிலே இருக்கும், பாகம் எண், வரிசை எண் பார்த்து அதை குறிச்சிருங்க. ஓகேங்களா? இதில் ஒரு பெருசாக ஒன்றும் இதுவும் இல்லை. அதில் பார்த்தா நெக்ஸ்ட்டு உங்களுடைய சைன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? சைன் பண்ணி தான் அவங்க கொடுத்துட்டு போயிருப்பாங்க ரெண்டு ஃபார்மில். அதில் நீங்கள் சைன் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து நேராக கேட்கும்போது அவர் சைன் பண்ணுறாருன்றதையும் செக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நன்றி.